35ஆம் பதிகம் அச்சப்பத்து. திருச்சிற்றம்பலம். புற்றில் வாழறவம் அஞ்சேன் பொய்யர் தம்மையும் அஞ்சேன் கற்றைவார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம் பெம்மார்க்கு அற்றில்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வேறுவரேன் வேட்கை வந்தால் வினை கடல் கொளினும் அஞ்சேன் இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவர தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வன்புலால் வேலும் அஞ்சேன் வளை கையார் கடை கண் அஞ்சேன் என்பெலாம் உருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என் பொலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி துளி உளாம் கண்ணாராகி தொழுதழுதுள்ளம் நெக்கிங்கு அழியிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன் துணி நிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள் திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீரு அணுகிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வாழ்வுலாமெரியும் அஞ்சேன் வரை புரண்டிடினும் அஞ்சேன் தோள்வுலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நெய்யும் ஆளலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. தகைவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன் புகை முகந்தெரிகை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும் முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதமேத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
தரிசெரு களிரும் அஞ்சேன் தழல் விழி உழுவை அஞ்சேன் வெறி கமல் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. மஞ்சுளாம் உருவும் மஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவாரவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கோனிலாவாளி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீல்நிலா நீ நானை நினைந்து நைந்துருகினெக்கு வால்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆளில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. ஆளலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. திருச்சிற்றம்பலம்.